பயிற்சி 1 அப்படின்றதுல ஒரு 5 லைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் தான் நான் எழுதி பார்த்துருக்கேன். ஸோ இந்த பா அப்படின்றத எப்படி எழுதணும் அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே நான் சொன்னேன் இல்லையா? எழுதிட்டு பக்கத்தில் எழுத்து எழுதிக்கோங்க. பா அப்படி தான் எழுதணும். அதே மாதிரி ப, டா, டா, சா, சா இது எல்லாத்தையும் எப்படி எப்படி எழுதணும் அப்படின்றத புக்கு வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு லைனை ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதுங்க. அப்படி இல்லையா ஒரு ஸ்ட்ரோக்கை ஒரு 5 லைனாவது அட்லீஸ்ட் எழுதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பயிற்சி எக்ஸசைஸ் 2 இருக்கு இல்லையா? அந்த எக்ஸசைஸ் 2 எப்படி எழுதணும் அப்படின்னா பென்சிலை எடுக்காமல் எழுதணுங்க. இதுக்கு பேர் ஜாயிண்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம். ஜாயிண்ட் ஸ்ட்ரோக் எப்படி எழுதுறது அப்படின்னா அதுதான் எக்ஸசைஸ் 2. இது பா, அப்படியே கையை எடுக்காமல் அடுத்த ஸ்ட்ரோக்கையும் நம்ம எழுதுறோம் இல்லையா, அதுதான் ஜாயிண்ட் ஸ்ட்ரோக். பா டா, பா டா. இது அடுத்த லைன் வந்து உங்களுக்கு ஒட்டுமே இடிக்குமே அப்படின்றதுக்காக ஒரு கோடை விட்டுட்டு இன்னொரு கோட்டில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் லைனுமே நீங்கள் அதே மாதிரியே கொண்டு வாங்க. பா இது டா, இது பா இது டா. இடிக்கலாம் இடிக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர இடிக்கலாம் இடிக்காது. அதனால லைன் விடாமல் கரெக்டாக ஒரு 5 லைனாவது குறைஞ்சது எழுதுங்க. நல்லா ஸ்பீடு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் லைன்ஸை வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பா கா, பா வா, பா சா, ப நா, கா லா, கா நா, ஜ மா. அதே மாதிரி கடை அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல எப்படி எழுதுவோம்னா, கடை மேலே கா போட்டு டா இப்படி போட்டிருப்போம். ஏன்பா அப்படி போடுறோம்? நம்ம எப்படி எழுதியிருப்போம்? கா அப்படின்றது ஹரிசாண்டல் வைஸாக தான் எழுதியிருப்போம். அப்போ கா டா இப்படி தானே எழுதணும். ஏன் நம்ம எழுதுறோம் இப்படி எழுதுறோம் அப்படின்னா, இப்படி எழுதுனா தப்புங்க. இது வந்து அடுத்த லைனுக்கு வர ஸ்ட்ரோக் மாதிரி ஆயிரும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த லைனில் எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்குக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எப்போவுமே ஹரிசாண்டல் ஸ்ட்ரோக்குக்கு அடுத்து வர ஸ்ட்ரோக்கு டவுன்வர்டு ஸ்ட்ரோக்காக இருந்துச்சுன்னா மட்டும் நம்ம ஹரிசாண்டலாக கோட்டு மேலே எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கை மேலே தூக்கி எழுதலாம். நான் சொல்கிறது புரிஞ்சுச்சா? ஹரிசாண்டலாக எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்குக்கு அடுத்து வர ஸ்ட்ரோக்கு டவுன்வர்ட் ஸ்ட்ரோக்காக இருந்துச்சுன்னா அந்த ஸ்ட்ரோக்கை நம்ம கோட்டுக்கு மேலே போட்டுட்டு அப்படியே நெக்ஸ்ட் ஸ்ட்ரோக்கை கோட்டுக்கு வர மாதிரி நம்ம எழுதிக்கலாம். இதுதான் ரூலு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.